இன்று முற்பகல் பத்து முப்பதுக்கு பாராளுமன்ற சபைக்குள் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுதந்திர இலங்கையின் எழுபத்தொன்பதாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு துறைகளுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீத பொருளாதார அபிவிருத்தி இலக்காக கொண்டு முன்மொழிவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அரசு தனியார் துறையின் சம்பளம் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள நிவாரணங்கள் என்ன? இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக உள்ள அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை நாற்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை. இதற்கமைய அரசு துறையின் குறைந்தபட்ச சம்பளம் பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவால் அதிகரிப்பு. தற்போது வழங்கப்படுகின்ற தற்காலிக மேலதிக கொடுப்பனவு மற்றும் விசேட கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் இணைப்பு. இதற்கமைய அடிப்படை சம்பளத்தில் எண்ணாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் அதிகரிப்பு. மொத்த அடிப்படை சம்பளத்தில் ஐயாயிரம் ரூபாவும் எஞ்சிய தொகையின் முப்பது வீதமும் இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதத்திலிருந்து வழங்கப்படும். மிகுதி எழுபது வீதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலும் கட்டம் கட்டமாக வழங்க ஏற்பாடு.
සමහර ගුරු ශ්‍රේණිවල ඒ සමහර ශ්‍රේණියකට තියෙන තිස් අටදාහයි වැටුප.
சில ஆசிரியர் தரங்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளமே உள்ளது. அந்த சம்பளம் அறுபத்தோராயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கும். அமைச்சு செயலாளர்களின் சம்பளம் எண்பதாயிரம் ரூபாய் முதல் தொண்ணூறாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கும் என நினைக்கிறேன். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அமைய நீதி சேவைகள், அரசு கூட்டுத்தாபனங்கள், அரசியலமைப்பின் கீழ் நிறுவப்பட்டுள்ள சபைகள், பல்கலைக்கழக ஊழியர்கள், முப்படையினர் ஆகியோரது சம்பளமும் அதிகரிக்கும். இந்த சம்பள அதிகரிப்புக்கான மொத்த மதிப்பீட்டு செலவு முன்னூற்று இருபத்தைந்து பில்லியன் ரூபாவாக அமையும் என எதிர்பார்க்கிறேன். அரச நிதியில் உள்ள இடையூறுகளை கவனத்தில் கொண்டு இந்த அதிகரிப்பை கட்டம் கட்டமாக வழங்குவதற்கு யோசனை முன்வைக்கிறேன்.
වැටුප් වැඩි වීම අදියර අදියර වශයෙන් ක්‍රියාත්මක කරන්න යෝජනා කරේ.
அரசு ஊழியர்களின் ஓய்வூதியத்திற்கு என்ன நடக்கும்?
අපි දෙදහස් විස්ස ජනවාරි මාසයේ පළවෙනිදාට පෙර විශ්‍රාම
நாம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் தேதிக்கு முன்னதாக ஓய்வு பெற்ற அனைவரது ஓய்வூதியத்தையும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதிக்கு அமைவாக திருத்துவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஓய்வு பெற்றிருந்தால் அவரது சம்பளத்தை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு அமைய திருத்துவோம். பின்னர் அதனை மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்துவோம். முதற்கட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பத்தாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சம்பளத்திற்கமைய திருத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான சம்பளத்திற்கமைய திருத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைவருக்குமான ஓய்வூதியம் ஒரே மட்டத்தில் இருக்கும். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்களின் சம்பளத்தில் உள்ள முரண்பாட்டினை பெரும்பாலும் குறைக்க முடியும்.
විශ්‍රාමිකයන් අතර ඇති තියෙන විශාල විෂමතාවයන් අවම වෙනවා.
தனியார் துறையினரின் சம்பளம் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
පුද්ගලික අංශ සේවකයන්ගේ දැනට
தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் இருபத்தோராயிரம் ரூபாவாக உள்ளது. அதனை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து இருபத்தேழாயிரம் ரூபாவாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரையும் அதிகரிப்பதற்கு தொழில் வழங்குநர்களின் சங்கம் இணங்கியுள்ளது.
සංගමය එකඟ වෙලා තියෙනවා.
அரசு துறையின் அத்தியாவசிய வெற்றிடங்களுக்காக முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள திட்டம். அதற்காக இந்த வருடம் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அரசு நிறுவனங்களின் தேவைகள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்காக பிரதமரின் தலைமையில் குழு. அரசு செலவினத்தை முகாமைத்துவம் செய்வதற்காக அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த வருடம் வாகன அனுமதி பத்திரம் வழங்காதிருக்க தீர்மானம்.
ජනාධිපතිවරයා, අගමැතිවරයා, ඇමති ඇමතිවරු වෙනුවෙන් වෙන් කරන ලද මන්දිරය ඇතුළු
ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மாளிகைகள் உள்ளிட்ட பொது வளங்களை பயனுள்ள வகையில் மக்களுக்காக பயன்படுத்துவதற்கும் நாம் குழு ஒன்றை ஏற்கனவே நியமித்துள்ளோம். அத்தகைய சொத்துக்களை பொருளாதார ரீதியில் பயனுள்ள திட்டங்களுக்காகவும் பொருளாதார மற்றும் மக்கள் பாதுகாப்பிற்காக அதிகபட்சமாக பயன்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே அமைச்சரொருவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஊழலுக்கு எதிரான அலுவலகத்திற்கு வழங்கியுள்ளோம். இடப்பற்றாக்குறையால் அதனை வழங்கினோம். அது மக்களின் தேவை. அமைச்சர் தங்குவதா, ஊழலுக்கு எதிரான அலுவலகத்தை அமைப்பதா? நாம் முக்கியத்துவம் அடிப்படையில் வழங்கியுள்ளோம். அதிக பராமரிப்பு செலவை சுமக்க நேரிடும். அனைத்து சொகுசு வாகனங்களையும் மார்ச் மாதத்தில் ஏலத்தில் விடுவோம். புதிய வாகன இறக்குமதிக்கான வர்த்தமானியை வெளியிடும் வரையே காத்திருந்தோம். ஏன் விற்காதுள்ளீர்கள் என யாரோ கேட்டார்கள். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டதும் சந்தை விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டன. அதன் பின்னர் விற்பனை செய்வதே எதிர்பார்ப்பாக இருந்தது. புரிந்து கொள்ளுங்கள், அந்த வேலையை அவ்வாறே சரியாக செய்ய வேண்டும். ஆகவே தெரிவு செய்யப்பட்ட அதிகாரிகளுக்கு தகுந்த நிதி ஒதுக்கீடுகளை வழங்குவதனூடாக வாகனங்களுக்கான அதிக செலவை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெர்மிட் கிடைக்காது. இந்த வருடம் வாகனமும் கிடைக்காது. வரவு செலவு திட்டத்தில் அதற்காக நிதி ஒதுக்கப்படவில்லை. என்ன ஹர்ஷ ஹர்ஷ நீங்கள் கேட்பதை என்னால் வழங்க முடியாதல்லவா? நான் எவ்வாறு கொழும்பு மாவட்ட தலைவர் பதவியை உங்களுக்கு வழங்குவது? என்னால் அதனை வழங்க முடியாதல்லவா? நீங்கள் அதனை எதிர்க்கட்சி தலைவரிடமே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
මේ අයවැයෙන් ඒ සඳහා මුදල් වෙන් කරලා නැහැ. මොකක්ද හර්ෂ? නා හර්ෂ, ඔයා ඉල්ලන ඒවා ඔයා ඉල්ලන ඒවා මට දෙන්න බෑනේ. මං කොහොමද කොළඹ දිස්ත්‍රික් නායකත්වය දෙන්නේ? මට බෑනේ ඒවා දෙන්න. ඒක ඉතින් මේ විපක්ෂ නායකතුමන් ඉල්ල ගන්න ඕන.
மகளிரை வலுப்படுத்துவதற்காகவும் நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கர்ப்பிணி தாய்மாருக்கு நிவாரணம் வழங்குவதற்கு ஏழாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய். தாய்மார் பிள்ளைகளின் போஷாக்கிற்கான திரிபோஷா திட்டத்திற்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சுகாதாரத்துறைக்காக வரவு செலவு திட்டத்தில் அறுநூற்று நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. மருந்து உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு நூற்று எண்பத்தைந்து பில்லியன் ரூபாய். தொற்று நோயை ஒழிப்பதற்கான தேசிய திட்டங்களை மேம்படுத்தவும் நடவடிக்கை. தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை மற்றும் அரசு ஊடகங்கள் கூட்டுத்தாபனத்தை டிஜிட்டல் மயமாக்க நடவடிக்கை. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளுக்கு சிகிச்சை நிலையம், அதற்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சிறுவர் பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களுக்காக எண்பது மில்லியன் ரூபாய். பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியனுக்கும் மேல் ஒதுக்கீடு. பல்கலைக்கழக கட்டமைப்பிற்கு நூற்று முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை ஜூலை மாதத்திலிருந்து ஆயிரம் ரூபாவால் அதிகரிக்க நடவடிக்கை.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கான புலமை பரிசில் கொடுப்பனவை எழுநூற்று ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை. மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை ஏப்ரல் மாதத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை அதிகரிக்க நடவடிக்கை. உயர்தர பரீட்சையில் திறமைகளை வெளிப்படுத்திய பிள்ளைகளுக்கு பல்கலைக்கழக பட்டப்படிப்பிற்கான உதவிகளை வழங்க இருநூறு மில்லியன் ரூபாய். பாடசாலைகளின் விளையாட்டுத்துறை அபிவிருத்திக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய். புதிய சுற்றுலா தலங்களை அடையாளம் காண்பதற்கு ஐநூறு மில்லியன் ரூபாய். பண்டிகை காலத்தில் லங்கா சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்கள் பொதி.
ඉදිරි අලුත් අවුරුදු සමයේදී ලංකා සතොස සමාගම හරහා
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டு காலத்தில் லங்கா சதோச நிறுவனம் ஊடாக அரிசி, தகரத்தில் அடைக்கப்பட்ட மீன், பருப்பு, வெங்காயம், கிழங்கு மற்றும் கருவாடு உள்ளிட்ட உலருணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகளை வழங்குவதற்கு யோசனை முன்வைக்கிறேன். இந்த நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்காக நாம் ஆயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு எதிர்பார்க்கிறேன். அதற்கு முன்னர் தேர்தல் நடைபெறும் என நினைக்கிறேன். சிரேஷ்ட பிரஜைகளுக்காக விசேட வட்டியை வழங்குவதற்கான திட்டத்தையும் நாம் முன்மொழிகிறோம். இந்த திட்டத்தின் கீழ் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களின் நிதி ஸ்திர நிலையை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்பீட்டுக்கு சந்தையில் உள்ள வட்டியை விட மூன்று வீதம் மேலதிக வட்டி வீதத்தை வழங்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
වාර්ෂික පොලි අනුපාතයක් ලබා දීමට අපි කටයුතු කරනවා.
உரமானியத்திற்காக முப்பத்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பெரும்போகத்தில் நெற்கொள்வனவு செய்வதற்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய்.
රුපියල් මිලියන බිලියන පහක මේ මිලදී ගත්තාම
ஐந்து பில்லியன் ரூபாவிற்கு நெல் கொள்வனவு செய்யப்பட்டால் தேவை ஏற்படும் போது அந்த நெல்லை பாதுகாப்பு கையிருப்பாக வைத்து வங்கியிடமிருந்து கடன் பெற முடியும். நெல் மற்றும் அரிசியை சேகரித்தல், களஞ்சியப்படுத்துதல், களஞ்சியங்களை ஒழுங்குபடுத்தும் அதிகாரங்களை வழங்குவதற்காக நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தை திருத்துவதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம். நாம் இந்த வருடத்தில் மாத்திரம் நீர்ப்பாசன துறைக்காக எழுபத்தெட்டாயிரம் மில்லியன் ரூபாவை பயன்படுத்துவோம். அதனூடாக நமக்கு நெல் அறுவடை கிடைத்ததும் இரண்டு வர்த்தகர்களின் ஏகபோகத்துக்கு அடிபணிய தேவையில்லை. தேசிய நிதி நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தை திருத்தி அதனூடாக பாதுகாப்பு கையிருப்பாக நெல்லை களஞ்சியப்படுத்த வேண்டும் என நான் இதனாலேயே கூறினேன்.
කිරීමත් වී අලෙවි මණ්ඩල පනත සංශෝධනය කරලත් ඒක ආරක්ෂා කරන්න ඕන.
குறைந்த பயன்பாட்டுடைய காணிகளை அடையாளம் கண்டு சிறு மற்றும் நடுத்தர முதலீட்டாளர்களுக்கு வழங்குதல். இதற்கான ஆரம்ப நடவடிக்கைகளுக்கு இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கல்லோயா, ராஜாங்கனை, மின்னேரியா, ஹுருவெவ ஆகிய பழைய நீர்ப்பாசன திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய். விவசாயத்துறைக்கு இளைஞர்களின் பங்களிப்பை பெறுவதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய். பால் உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக வடக்கின் தெங்கு முக்கோண வலயத்தில் பதினாறாயிரம் ஏக்கரில் தெங்கு செய்கையை மேற்கொள்ள நடவடிக்கை. அதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய். நன்னீர் மீன்பிடியை மேம்படுத்துவதற்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சமூக பாதுகாப்பு நிதியத்திற்காக இருநூற்று முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த அடிப்படை சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கம் உறுதியாக தலையீடு செய்யும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
වතුකම් කරුගේ වැටුප් නැවත
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் மீண்டும் ஆராய்தல். இந்த பிரச்சினை மேலிருந்துள்ளது. நாம் ஒரு நிலைப்பாட்டில் உள்ளோம். பிரதானமாக தேயிலை, ரப்பர், தெங்கு துறைகளில் ஒன்று தசம் ஒரு மில்லியன் தோட்ட தொழிலாளர்கள் உள்ளனர். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தினை உயர்த்த வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். தோட்டப்புறங்களை அபிவிருத்தி செய்யும் விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ள வேலை திட்டங்களுக்கு மேலதிகமாக தற்போது உத்தேசிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் உறுதியாக தலையீடு செய்யும். அதனை வழங்க வேண்டும். இப்போது ஆயிரத்து முன்னூறு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு வந்துள்ளது. நாம் அதனை நோக்கி செல்ல வேண்டும்.
දැන් බලමු අපි. මේක අපි යන්න ඕන.
மலையக தமிழ் மக்களின் நலனுக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
මලේගම් දෙමළ ජනතාවගේ ජීවන තත්ත්වය නගා සිටි
மலையக தமிழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான செயற்திட்டங்கள் மலையக மக்கள் இலங்கையின் ஒரு பகுதியினர் என்பதுடன் அவர்கள் நீண்ட காலம் துயரத்தை அனுபவித்து வருகின்றனர். இந்த சமூகத்தினரின் வாழ்வாதார தொழில் கௌரவமான வாழ்வை அடைவதற்கு தேவையான தரங்களை விட குறைவாகவே உள்ளது. ஆகவே கீழ்காணும் பிரவேசங்களுக்காக ஏற்கனவே ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட வீடுகள் நிர்மாணம், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு மில்லியன் ரூபாவும், மலையக தமிழ் இளைஞர்களின் தொழில் பயிற்சி மற்றும் வாழ்வாதார தொழிலுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கு இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவும், மலையக தமிழ் சமூகத்தினரின் பாடசாலைகளுக்காக நவீன ஸ்மார்ட் வகுப்பறைகளை அமைப்பதற்காக எண்ணூற்று அறுபத்தாறு மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்டத்துறையின் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார்.
වතු ආශ්‍රිත
பெருந்தோட்டத்துறை சார்ந்த சுகாதாரம் பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்கள் மற்றும் அரசாங்க தனியார் கலப்பு நிறுவனங்களின் பங்களிப்புடன் பெருந்தோட்ட சுகாதாரத்துறையை வலுப்படுத்துவதற்கு துரித நடவடிக்கை எடுக்கப்படும். தோட்ட பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு மனித வளங்கள், தேவையான உபகரணங்கள், மருந்து வகைகளை அரசாங்கம் வழங்கும்.
රජයෙන් ලබා දෙන.
யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டமைக்கு நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
යාපනය සහ අනෙකුත් ප්‍රදේශවල පුස්තකාල වැඩි දියුණු කිරීම.
யாழ்ப்பாணம் மற்றும் ஏனைய பிரதேசங்களின் நூலகங்களை மேம்படுத்துதல். வரலாற்று ரீதியான நிதியை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் வீடுகளுக்கு தீ வைக்கப்படும் சம்பவங்களை வரலாற்றில் நாம் கண்டுள்ளோம். தேர்தல் காலங்களில் துன்புறுத்தப்படுவதை நாம் வரலாற்றில் கண்டுள்ளோம். எனினும் இலங்கை வரலாற்றிலும் உலக வரலாற்றிலும் தேர்தலின் போது நூலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டன. அதன் தாக்கம் இன்னமும் அந்த மக்களின் மனங்களில் உள்ளது. நியாயமானதா? தேர்தலுக்காக நூலகத்தின் மீது தீ வைக்கப்படுவதில் உள்ள நியாயம் என்ன? அதற்கான காரணம் என்ன? யாழ்ப்பாண மக்களுக்கும் நூலகங்களுடன் தொடர்பு காணப்படுகிறது. நான் பார்த்திருக்கிறேன், யாழ்ப்பாண மக்கள் தங்களுடைய பாதணிகளை கலற்றிவிட்டு நூலகத்திற்குள் செல்வார்கள். நூலகங்களுடன் ஆத்மார்த்த ரீதியிலான தொடர்பு அவர்களுக்கு உள்ளது. அந்த ஆத்மார்த்தமான தொடர்பின் மீது தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை இருந்தது.
இதன் காரணமாக எண்பத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் போது யாழ் நூலகத்திற்கு தீ வைக்கப்பட்டது. அது முழு நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய சம்பவமாகும். நாம் அதற்கான நீதியையும் நியாயத்தையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். யாழ்ப்பாணம் மற்றும் தீவுகளில் வசிக்கும் மாணவர்கள் மற்றும் வாசகர்கள் யாழ் நூலகத்தை பயன்படுத்துகின்றனர். எனினும் வாசகர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் போதுமான அளவில் அபிவிருத்தி செய்யப்படவில்லை. ஆகவே இந்த நூலகத்திற்கு கணினிகள் உள்ளிட்ட வசதிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு யோசனை முன்வைக்கிறோம். இதற்கு மேலதிகமாக ஏனைய பிரதேசங்களில் உள்ள நூலகங்களின் அபிவிருத்திக்கு இருநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
අප යෝජනා කරනවා.
இதேவேளை வடமாகாணத்தில் உள்ள கிராமிய வீதிகள் பாலங்களை புனரமைப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
උතුරු පළාතේ ග්‍රාමීය මාර්ග සහ පාලම්.
வடமாகாணத்தின் கிராமிய வீதிகள், பாலங்கள் வடமாகாணம் பிரதான அபிவிருத்தி செயற்பாட்டில் இருந்து பெரும்பாலும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. எவ்வாறாயினும் அந்த மாகாணத்திலிருந்து எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க அளவு பங்களிப்பை வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. ஆகவே அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தி வடமாகாணத்தின் கிராமிய வீதிகள், பாலங்களை புனரமைப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது தம்மால் இந்த வருடம் அந்த ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை செலவிட முடியும் என குறித்த மாவட்டத்தின் பணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். அவர்களால் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை செலவிட முடியுமாயின், இதனை விடவும் வழங்க முடியுமாயின் அதனையும் பெற்றுக் கொடுக்க நாம் தயாராகவே உள்ளோம். ஆனால் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை செலவிட முடியும் என அவர்கள் கூறினர். ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பொறுப்பு உள்ளது. ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை உரிய முறையில் இந்த எட்டு மாதங்களுக்குள் செலவிட்டு அந்த கிராமிய வீதிகளை புனரமைப்பதில் அவர்கள் தலையீடு செய்ய வேண்டும்.
පාරවල් සංවර්ධනය කර ගැනීම සඳහා මැදිහත් වීමට.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பதற்கும் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
මුලතිව් වඩුවාකල්
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணித்தல் இதுவும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இருந்து வந்த யோசனையாகும். வட்டுவாகல் கடல் மார்க்கம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்தை இணைக்கும் பிரதான பாதையாகும். முல்லைத்தீவு நந்திக்கடல் கடப்பில் குறுகிய பாலம் ஒன்று உள்ளது. இந்த பாலம் பழுதடைந்த நிலையில் உள்ளதால் பயணிகள் பாரிய ஆபத்தை எதிர்நோக்கியுள்ளனர். ஆகவே முல்லைத்தீவு மாவட்டத்தின் அபிவிருத்தி தேவைக்கு இணையாக வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிப்பதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம். இதற்கமைய இதன் பணிகளை ஆரம்பிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தின் கீழ் ஆயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் எதிர்பார்க்கிறோம்.
நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பிலும் வரவு செலவு திட்ட உரையில் ஜனாதிபதி கருத்து வெளியிட்டார்.
සංහිඳියාව මුලපිරීම ඉඩම්.
නිදහස්
நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான பிரவேசமாக காணி விடுவிப்புடன் உள்ளக இடம்பெயர்வுக்குள்ளான மக்கள் மீள குடியமர்த்தப்பட உள்ளதுடன் மோதலின் பின்னர் மீள குடியேறுவதற்காக அகதிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு திரும்பி வருகின்றனர். எவ்வாறாயினும் மீள குடியமர்த்தப்பட்ட குடும்பங்களின் அடிப்படை வசதிகள் இதுவரை பூரணப்படுத்தப்படவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக பலநோக்கு மூலோபாய திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்காக நாம் யோசனை முன்வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கான தேவையை நிறைவேற்றுவதற்கு வீடமைப்பு திட்டங்களை துரிதப்படுத்துவதற்காக தற்கால தேவையின் அடிப்படையில் வீடுகள் இல்லாத குடும்பங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்களை வழங்குவதற்கு ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம். இந்த யோசனையை யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்திருந்தனர்.
එහි මන්ත්‍රීවරුන් ඉදිරිපත් වුණා.
கிராமிய நீர் விநியோக திட்டங்களுக்காக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ග්‍රාමීය ජීවිතයේ ගුණාත්මක භාවය ඉහළ නැංවීම සඳහා
கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை விநியோகிப்பதற்காக சமூகத்தை முதன்மையாக கொண்ட நீர் விநியோக திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியதன் அவசியத்தை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்காக சமூக நீர் விநியோக திணைக்களத்தின் கீழ் வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நீர் விநியோக திட்டங்களை பூரணப்படுத்தவும் புதிய நீர் விநியோக திட்டங்களை ஆரம்பிக்கவும் பயன்படுத்துவதற்கு நான் யோசனை முன்வைக்கிறேன்.
යෙදවීමට මා අපේක්ෂා කරනවා.
இதேவேளை இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
නැගෙනහිර පළාත සංවර්ධනය.
கிழக்கு மாகாண அபிவிருத்தி. கிழக்கு மாகாணம் பொருளாதார அபிவிருத்திக்கான வளங்கள் நிறைந்த மூன்று மாகாணங்களில் ஒன்றாகும். ஆகவே கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடி, சுற்றுலா, சமூக வலுவூட்டல் ஆகிய துறைகள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தி உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்தியாவின் பல்துறை நிதி உதவியின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் விரிவான அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம். இந்திய அரசாங்கம் பெருமளவு நிதி உதவியை வழங்குவதற்கு எமக்கு இணக்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான உடன்படிக்கைகளை நாம் ஏற்கனவே கைச்சாத்திட்டுள்ளோம்.
திருகோணமலையில் உள்ள எண்ணெய் தாங்கிகளை சர்வதேச எரிபொருள் கொடுக்கல் வாங்கல்களுக்காக பயன்படுத்தும் யோசனையையும் ஜனாதிபதி முன்வைத்தார்.
මෙට්‍රික් ටොන් දහදහ බැගින්
தலா பத்தாயிரம் மெட்ரிக் டன் வீதம் கொள்ளளவுடைய தொன்னூற்றி ஒன்பது தாங்கிகளை கொண்ட திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் தொகுதியில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் இந்திய எண்ணெய் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ள எண்ணெய் தாங்கிகள் தவிர்ந்த மேலும் அறுபத்தோரு எண்ணெய் தாங்கிகள் உள்ளன. இந்த எண்ணெய் தாங்கிகள் அமைந்துள்ள இடத்தை கவனத்தில் கொள்ளும் போது சர்வதேச எரிபொருள் சந்தைக்குள் பிரவேசிப்பதற்கான சிறந்த சந்தர்ப்பம் உள்ளது.
திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் தொகுதி இதற்கான வாய்ப்பாகும். சர்வதேச நிறுவனங்களுடன் இணைந்து ஒருங்கிணைந்த திட்டமாக இதனை அபிவிருத்தி செய்வதற்கு நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த அறுபத்தொரு எண்ணெய் தாங்கிகளையும் சர்வதேச எரிபொருள் சந்தையுடன் இணைப்பதற்கான இயலுமை எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு இல்லை. அதற்கான நிபுணத்துவம் உள்ள நிறுவனங்களுடன் இணைந்து நாம் இதனை அபிவிருத்தி செய்வதற்கு எதிர்பார்க்கிறோம்.
වෙනවා. අස්වැසුම වැඩසටහනට ඇතුළත් නොවූ ඒත් සුදුසුකම් ලත් අයට යෝජනා ක්‍රමයට ඇතුළත් වීමට තවත් අවස්ථා ලබා දෙමින් දෙදහස් විසිපහේ මැයි මාසයේදී නව තෝරා ගැනීම අවසන් කිරීමට අපි අපේක්ෂා කරනවා.
ஹஸ்வசும திட்டத்தில் உள்வாங்கப்படாத எனினும் தகுதியுடையவர்கள் அதில் இணைவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் புதிய தேர்வுகளை முடிவுக்கு கொண்டுவர நாம் எதிர்பார்க்கிறோம்.
වකුගඩු රෝගීන් සඳහා සහ ආබාධ සහිත පුද්ගලයන් සඳහා වන මාසික දීමනාව, ඒ කියන්නේ වකුගඩු රෝගීන් සඳහා දෙන හත්දාස් පන්සියය සිට ඒක දහදාහ දක්වා වැඩි කරන්න අපේක්ෂා කරනවා.
சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க நாம் எதிர்பார்க்கிறோம். முதியோருக்கான மாதாந்த கொடுப்பனவை மூவாயிரம் ரூபாவில் இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து அதிகரிப்பதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
වැඩිහිටි පුද්ගලයන් සඳහා වැඩිහිටි පුද්ගලයන් සඳහා වන මාසික දීමනාව රුපියල් තුන්දාහ සිට පන්දාහ දක්වා දෙදහස් විසිපහේ අප්‍රේල් සිට ක්‍රියාත්මක වන පරිදි වැඩි කිරීමට අපි යෝජනා කරනවා.
அஸ்வெசும பெறுகின்ற ஆனால் பொருளாதார வருமான மார்க்கம் அற்றவர்களுக்கு வருமான மார்க்கத்தை ஏற்படுத்துவதற்கான முன்மாதிரி திட்டத்திற்கு இருபத்தையாயிரம் குடும்பங்களை தெரிவு செய்துள்ளோம்.
අස්වැසුම ලබන ඒත් ආර්ථික ආදායම් මාර්ගයක් අහිමි අයගේ ආදායම් මාර්ගය වර්ධනය කිරීම සඳහා පවුල් විසිපන්දාහක් නියම ව්‍යාපෘතියකට තෝරාගෙන තිබෙනවා.
சமூக வலுவூட்டல் திட்டங்களுக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
සවි බල ගැන්වීමේ වැඩසටහන සඳහා වෙන් කිරීම රුපියල් මිලියන පන්දාහකින් වැඩි සමාන රුපියල් මිලියන පන්සීයකින් වැඩි කිරීමට අප යෝජනා කරනවා.
மன்னிக்கவும், ஐநூறு மில்லியனால் அதிகரிப்பதற்கு நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
தொழில் முயற்சியாளர்களுக்காக புதிய அபிவிருத்தி வங்கி.
පළමු පියවර ලෙස ඔබ සංවර්ධන බැංකුවේ ඉතිහාසය
அநேகமான அபிவிருத்தி வங்கிகளின் வரலாறு அவ்வளவு சிறப்பானதாக இல்லை அல்லவா? லங்காபுத்திர வங்கி விகாரிகளின் காணிகளை வீரகட்டியவில் அடகு வைத்து கடன் பெற்றனர்.
පන්සලේ ඉඩම් වලට
ஆகவே நாம் அரச வங்கிகளுடன் கலந்துரையாடியுள்ளோம்.
ඒ නිසා අපි රාජ්‍ය බැංකුවත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා. ඔවුන් ඒ සඳහා සුබ ප්‍රතිචාර දක්වලා තිබෙනවා.
அதற்கு அவர்கள் சாதகமான பதில்களை வழங்கியுள்ளனர்.
මේ සංවර්ධන ණය යෝජනා ක්‍රමයට ඔවුන් එකඟතාවය පළ කරලා තිබෙනවා.
இந்த அபிவிருத்தி கடன் திட்டத்திற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
රාජ්‍ය වියදම් කළමනාකරණය,
அரசு செலவினங்களை முகாமைத்துவம் செய்து அரசு செலவுகளை ஒழுங்குபடுத்துவதற்கு அரசாங்கம் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ளும்.
රාජ්‍ය වියදම් විධිමත් කිරීමට රජය අඛණ්ඩ උත්සාහ දරනවා.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் புதிதாக வரிகள் விதிக்கப்படவில்லை. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் காணப்பட்ட வாடகை வருமான வரியை இந்த வருடத்தில் நடைமுறைப்படுத்தாதிருக்க தீர்மானம். படிப்படியாக நாணயத்தாள் அல்லது நாணய குற்றிகள் அற்ற பொருளாதாரத்தை நோக்கி பயணிப்பதற்கும் திட்டம்.
බදු පැනවීම් සියල්ල අපි
வரி விதிப்புகள் அனைத்தையும் நாம் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தோம். இதுவரை உள்ள வரி கொள்கை நடவடிக்கைகளூடாக இலங்கை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து தசம் ஒரு வீத இலக்கை அடையக்கூடிய வகையில் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். இந்த பதினைந்து தசம் ஒரு வீத வருமானத்தை சுங்கவரி திணைக்களமும் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் கலால் வரி திணைக்களமும் அவர்களது செயற்திறனை அதிகரித்து அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தி பெற்றுக் கொடுப்பார்கள் என நினைக்கிறேன். இந்த சம்பள அதிகரிப்பின் எதிர்பார்ப்பும் அதுவேயாகும். அந்த அதிகாரிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை நாம் வழங்குவோம். அதிகாரிகள் தமது கடமையை நாட்டுக்காக சரிவர நிறைவேற்ற வேண்டும் என நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். உண்மையில் எதிர்கால இலங்கையின் வருமானத்தை மூலோபாய ரீதியில் வரியின் அளவை வலுப்படுத்தி மேம்படுத்தப்பட்ட டிஜிட்டல் மயமாக்கலூடாக கடுமையான மேற்பார்வை கட்டமைப்பு ஊடாக நிறுவனங்களின் செயற்திறனை அதிகரித்து நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. நாணய குற்றுகள், நாணய தாள்கள் அற்ற பொருளாதாரம், வரி செலுத்த தவறுகின்றமை, சட்டவிரோத நிதி செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவது மாத்திரமல்லாது இலங்கையின் பொருளாதார ஸ்திர நிலையை மேம்படுத்துவதற்கான செயற்திறனையும் அதிகரிப்போம். அரச வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கும் நிறுவனங்களை டிஜிட்டல் மயப்படுத்துவது மற்றும் ஒட்டுமொத்த டிஜிட்டல் பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க அளவு சக்தியை வழங்கும் என எதிர்பார்க்கிறோம். இதற்கான பொறுப்பு வரி சேகரிக்கும் அதிகாரிகளுக்கு மாத்திரமல்ல, கணக்காய்வு நிறுவனங்கள் மற்றும் வரி கணக்காய்வாளர்கள் உள்ளிட்ட தரப்பினர் அரசாங்கத்திற்கு வரி வருமானம் கிடைக்காத வகையில் செயற்பட மாட்டார்கள் என எதிர்பார்க்கிறோம். சில கணக்காய்வு நிறுவனங்கள் அரசாங்கத்திற்கு வரி வருமானம் கிடைக்காத வகையில் ஆலோசனைகள் வழங்குவதை நாம் அறிவோம். ஆகவே உங்களது சேவை பெறுநர், உங்களது வாடிக்கையாளர் அரசாங்கத்திற்கு முறையாக வரி செலுத்துவதை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். இதற்கான ஒழுங்குபடுத்தல் மற்றும் சட்ட வரைவுகளை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நாம் எதிர்பார்க்கிறோம்.
පියවර ගැනීමට අපි අපේක්ෂා කරනවා.
இயற்கை அனர்த்தங்களின் போது ஏற்படுகின்ற உயிரிழப்புகளுக்காக வழங்கப்படுகின்ற இழப்பீட்டுத் தொகை பத்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பு. போதையற்ற சமூகத்தை உருவாக்க ஐநூறு மில்லியன் ரூபாய். கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. புதிய பஸ் நிறுவனம் ஒன்றை ஸ்தாபிக்கவும் நடவடிக்கை. மொரட்டுவ, கொட்டாவ, கடவத்த, வத்தளை பகுதிகளிலிருந்து கொழும்புக்கு நவீன வசதிகளுடைய நூறு பஸ்கள், தனியார் அரச பஸ்களை ஒன்றிணைந்த நேர அட்டவணைக்கு அமைய சேவையில் ஈடுபடுத்த திட்டம். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் கடன் மற்றும் வட்டியை செலுத்துவதற்காக இருபதாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்வதற்கு யோசனை. நாளாந்த நடவடிக்கைகளுக்காக திரைசேரியிலிருந்து பணத்தை வழங்காதிருக்கவும் தீர்மானம். கிளீன் sri Lanka திட்டத்திற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய், கழிவுப் பொருள் முகாமைத்துவத்திற்கு எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்காக அறுநூற்று நாற்பது மில்லியன் ரூபாய். கலைஞர்கள் ஊடகவியலாளர்களுக்காக தொடர்மாடி குடியிருப்பு. Sri Lanka தினம் என்ற பெயரில் தேசிய விழா, இதற்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. புதிய சுங்க
அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
விதத்திலும் சீரழிந்திருக்கின்ற இந்த நாட்டை மீட்டெடுக்கின்ற திசையை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற அணுகுமுறைகளை கையாளுகின்ற வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது. உருவாகல் பாலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, குறிக்கட்டுவான் சட்டி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை போன்று அங்கிருக்கின்ற வறுமை ஒழிக்கின்ற வேலை திட்டம் எடுத்துக்கொண்டாலும் சரி, கிளீன் sri Lanka வேலை திட்டம் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையான வேலை திட்டங்கள் மூலமாகவும் அங்கிருக்கின்ற வீதி புனரமைப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, குளங்களை புனரமைக்கின்றது எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் திருப்தி அடையக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டமாக விசேடமாக மலையக மக்கள் சந்தோஷம் அடையக்கூடிய, கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் சந்தோஷம் அடையக்கூடிய, நாளைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற அடியெடுத்து வைக்கின்ற ஒரு முதலாவது அடியாக இந்த வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கிறது.
புதிய வரவு செலவு திட்டம் இதிலே புதிதாக ஒரு அபூர்வமான விஷயம் சொல்கிற அளவுக்கு இல்லை. கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட விடயங்களை பார்க்கும் பொழுது ஒரு கடந்த ஆட்சி காலத்தில் இந்திய அரசாங்கத்தினூடாக வந்த அந்த நிதியை பிரித்து கொடுக்கிறத தவிர வேறு எதுவும் கிழக்கு மாகாணத்தை பற்றி சொல்லப்படலை. அதே நேரத்திலே இந்த அரசு ஊழியர்களுடைய சம்பளம் தொடர்பாக அரசு ஊழியர்கள் திருப்திப்படுவார்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறால்.
பெருந்தோ மலையக மக்கள் தொடர்பாக, பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக ஒன்று சொல்ல வேண்டும். மலையக தமிழர்கள் என்ற ஒரு பதத்தை, பெயர் அடையாளத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் சொல்லும் பொழுது எதிர்ந்து எழுந்து நான் அவருக்கு நான் கரகோஷம் எழுப்பி மண்டை தெரிவித்தேன், மகிழ்ச்சி தெரிவித்தேன். ஆனால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் என்று சொன்னார்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு. அந்த சம்பளத்தை பொறுத்தவரையிலே அதுக்கு முன்னால் சொல்லிய தனியார் துறையினர் அந்த அவர்களது சம்மேளனம் ஏற்றுக்கொண்டது என்று சொன்னார்கள். ஆனால் எங்களது தோட்டத் தொழிலாளர் பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார்.
இன்று வரவு செலவு திட்டத்திலே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக பரிந்துரைப்பதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். கடந்த காலங்களிலும் பரிந்துரைகள் பல சொல்லப்பட்டன. பரிந்துரை என்பது நடைமுறையிலே சாத்தியமாக இருக்குமா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அதே நேரத்தில் நாலாயிரத்தி எழுநூறு மில்லியன் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு வீடமைப்பதற்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த வீடமைப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது, இது மாடி வீடா, தனி வீடா, காணி கொடுப்பார்களா, காணி உரிமை கொடுப்பார்களா, இந்த விஷயங்கள் அங்கு சொல்லப்படவில்லை இருக்கின்றது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், மலையக தமிழர்கள் என்று சொன்னது எங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
தொடர்ச்சியாகவே தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயம் ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தது. இம்முறை வரவு செலவில் உள்ளடக்கி இருக்கின்றோம். அடிப்படை சம்பளமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குவதற்கு ஏதுவான திட்டங்களை. அதனால் இந்த வரவு செலவு என்பது தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கும் அவர்களுடைய அத்தியாவசிய சேவைகளை பூர்த்தி செய்வதற்குமான ஒரு வரவு செலவாகும்.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரையின் பின்னர் சபையிலிருந்து வெளியேறிய பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவிடம் ஜனாதிபதியின் உரையின் போது அவரது பெயர் கூறப்பட்டமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
හැත්තපහක් තිස්සේ රට විනාශ
முன்னர் இருந்த உறுப்பினர்களை எழுபத்தைந்து வருடங்களாக நாட்டை சீரழித்ததாக கூறுகிறார். அவ்வாறாயின் இதில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? நாம் தவறாக கூறவில்லை. பல தசாப்தங்களாக செய்ய முடியாதவற்றை இவர்கள் அல்லவா செய்ய வேண்டும். ஸ்டேட் ஆன் என்டர்பிரைசஸ் திட்டத்துக்காக ஹோல்டிங்ஸ் கம்பெனி ஒன்றை அமைப்பதற்கு இத்தனை காலமும் அவ்வாறு அல்லவா செய்யப்பட்டன. இவர்கள் இத்தனை காலமும் அதற்கு அல்லவா எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது பெட்ரோல், மின்சாரம் தொடர்பான வரிகளுக்கு இணக்கம் தெரிவிக்கிறீர்கள். எனினும் இதற்கு முன்னர் நீங்கள் அல்லவா எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். இத்தனை காலமும் எதற்காக போராட்டம் நடத்தினீர்கள்? நான் நிறைவு செய்யும் வரை சுனில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சுனில், எதற்காக இத்தனை காலம் போராடினீர்கள்? இதனை முன்னதாகவே கூறியிருந்தால் நாடு வெற்றிகரமாக முன்னோக்கி பயணித்திருக்கும்.
සාර්ථකව ඉස්සරහට ගිහිල්ලා. ආ? ඒ දන්නේ නැද්ද පොඩි ජෝක් එකක්? ඒක පොඩි ජෝක් එකක්.
வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டதன் பின்னர் சம்பிரதாயபூர்வமான தேநீர் விருந்துபசாரம் பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதன்போது பிரசன்னமாக இருந்தார். அமைச்சர்கள், எதிர்க்கட்சியினர், விசேட அதிதிகள் உள்ளிட்ட பலரும் தேநீர் விருந்துபசாரத்தில் பங்கேற்றிருந்தனர்.